வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான கியூ ஃபோர் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Aurobindo Pharma. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஃபாலிங் கமெண்ட் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் இப்போ பெரிஷில் இருக்குன்னு சொல்றாங்க. அனாலிசிஸ் டு பிரைஸ் டார்கெட்டாக ஆயிரத்தி நானூற்றி பதினொன்றுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ஆயிரத்தி நூற்றி ஐம்பதுன்னு ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட் லைனுடைய வேல்யூவேஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கு ஓவர் வேல்யூவேஷனாகவும் ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கு அண்டர் வேல்யூவேஷனாகவும் இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பாயிண்ட் டூ இருக்கு. இது வித் இந்த தியரிட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் புள்ளி எண்பத்தி ஆறுங்கும் போது லோ வாலட்டாலிட்டி அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இது கியூ ஃபோர் ரிசல்ட் அப்படிங்கிறதுனால ஆனுவலைஸ்டு ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் நம்ம பேலன்ஸ் ஷீட் பார்க்கும்போது ஷேர் ஹோல்டர்ஸ் அசெட், அதாவது டோட்டல் அசெட் வந்து பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு ஒம்பது புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Annualised profit and loss account பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் ஒம்பது புள்ளி ஒம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ வந்து ஒம்பது புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவங்களுடைய நெட் ப்ராஃபிட் மார்ஜின் பதினொன்று புள்ளி ஜீரோ எட்டுன்னு இருக்கு. ஸோ அது பதினொன்றுன்னு இருக்கிறது இது ஒரு நல்ல ஹை ப்ராஃபிட்டபிலிட்டி தான் இருக்கு. ஆனால் இந்த பத்து வருஷத்துல இவன் வந்து ரொம்ப ஹை ப்ராஃபி ப்ராஃபிட்டபிலிட்டி மார்ஜினை காமிச்சிருக்கிறது பார்த்தோம்னா மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ஒரு பர்சன்ட் காமிச்சிருக்கிறா. அந்த சமயத்துல இபிஎஸும் கூட தொண்ணூத்தி ஒன்று இருந்ததுங்கிறதையும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்ப இபிஎஸ் வந்து அறுபது ரூபா இருக்கு. இது போன தடவை காட்டிலும் கிட்டத்தட்ட அஞ்சு ரூபா நாற்பது பைசா கூட. இதை இப்ப ரெண்டு வருஷமா பார்த்தோம்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆயிருக்கு ஆனுவலைஸ்டா நம்ம பேசும்போது. ஆனாலும் நமக்கு வந்து பார்த்தோம்னாக்க தொண்ணூத்தி ஒரு ரூபா தொண்ணூறு பைசாங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வச்சிருக்கக்கூடிய இபிஎஸ் ஹைட்டு. அப்ப அதை நோக்கி பயணம் ஆகும்போது இது அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான நல்ல மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அதை நோக்கி பயணம் ஆக ஆரம்பிச்சிட்டாலே போதுமானது, இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் புள்ளி ஆறு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ பத்து புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவங்க வந்து கெப்பாசிட்டி எக்ஸ்பேன்ஷன் ப்ரோக்ராம்லாம் அவங்க போகிறாங்க. அவங்களோட இதுலேருந்து நம்ம வந்து சம்மரியிலேருந்து பார்த்துக்க முடிஞ்சிச்சு. ஸோ இப்போ அந்த மாதிரிலாம் போகிறாங்க அப்படின்னு சொன்னாக்க ரெவென்யூ சோர்ஸுக்கும் நெட் ப்ராஃபிட்டுக்கும் ப்ராஃபிட்டையும் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ஹையாக இருக்குங்கிறத நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம்.
கியூ டு கியூ பெர்ஃபார்மன்சஸ்னு வரும்போது ஒரு நானூறு கோடி ரூபாய்க்கு ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கோடி ரூபாயை நெருக்கி நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் ஒரு ரூபா கூடி பதினஞ்சு ரூபா அறுபது பைசான் இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்த்தோம்னா அறுபது ரூபான்னு இருக்கு. இப்ப இந்த இடத்துல நாலு குவார்டரா பார்த்தோம்னா இந்த அறுபது ரூபா அறுபத்தி ஒரு ரூபா அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கிறான். இந்த அறுபது ரூபாயை உடைச்சு எழுபது ரூபா சைக்கிள்குள்ள போகும்போது இது அப்சைட் மூமெண்ட்டுக்கான வாய்ப்பு இருக்கும். அறுபது ரூபாயை கீழே உடைச்சு ஐம்பது ரூபா சைக்கிள்குள்ள வந்தான் அப்படின்னு சொன்னாக்க டவுன் சைடு வந்து அது கரெக்ஷன் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அப்ப அடுத்தடுத்த குவார்டரோடைய நிலைப்பாடு, அதாவது இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ் வந்து எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி டைரக்ஷன்ஸும் செட் ஆகும். இப்ப ஜூன் மாசத்துக்கு இவன் கூட எடுக்கிறானா அப்படிங்கிறத ஒரு ஹைபாத்தசிஸ் நம்ம பார்க்கும்போது ஜூன் மாசத்துக்கு ஆல்மோஸ்ட் அவன் வந்து மார்ச்சோட ஃபிகரை தான் இது வரைக்கும் இந்த இதுல பதினாலு குவார்டர் இருக்கு, அதுல மூணு வருஷத்துக்கு கவர் ஆயிருக்கு. இந்த மூணு வருஷத்துல நம்ம பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் மார்ச்சோட குவார்டர் மார்ச் குவார்டரோட ரிசல்ட்டை தான் இபிஎஸ்ல வந்து ஆல்மோஸ்ட் நெருக்கி இது வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது. அப்ப இப்ப இருக்கக்கூடிய பொசிஷன் இதே பேட்டர்ன் ஃபிட் ஆச்சு, அதாவது கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னா இப்ப இருக்கக்கூடிய பொசிஷனையே தான் ரிஃப்ளெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இவன் பதினஞ்சை தாண்டி இருபது அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ள போகும்போது இவன் வந்து கொஞ்சம் மேல எந்திரிக்கிறதுக்கு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இந்த குவார்டருக்கு புள்ளி நாலு பெர்சன்ட் நான் புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி எஃப்ஐஎஸ் புள்ளி தொண்ணூத்தி ஆறு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். இங்க நம்ம கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ ஐநூத்தி அறுபத்தி ரெண்டு, ஃபேர் பிரைஸ் எண்ணூத்தி எழுபத்தி ஒன்னு, கரண்ட் பிரைஸ் ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஏழு. ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ ஒன்று புள்ளி முப்பத்தி மூ ஒன்று புள்ளி முப்பத்தி ஒன்றுன்னு இருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல நமக்கு வந்து ஒன்று புள்ளி அஞ்சு நம்ம வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் வச்சிருப்போம். அதை உடச்சு இவங்க மேலே அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னா ரெண்டு புள்ளி அஞ்சு எதிர்பார்க்கலாம். அப்படி ரெண்டு புள்ளி அஞ்சு எதிர்பார்க்கும் போது நமக்கு வந்து இந்த side fair price into two point ஃபைவ்னு போடும்போது கிட்டத்தட்ட ஒரு டூ தௌசண்ட் ரேஞ்சுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ், அதாவது பாசிட்டிவ் சைடுன்னு பார்க்கும்போது இதுக்கான ஒரு பாசி பாசிபிலிட்டிஸ் இருக்கு. Then second possibilities நம்ம பார்க்கும்போது லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்னு பார்த்தோம்னா புக் வேல்யூ மாத்திரம் கீழே குறையாம இதை அப்படியே மெயின்டைன் பண்றாங்கன்னு வச்சுக்கோமே, இது ஐநூறுனே வச்சுக்கோ. நம்ம ஒரு குத்து மதிப்பா வந்து ஐநூறு இல்லாட்டி ஐநூத்தி ஐம்பதுன்னு வச்சுக்கிட்டோம்னாக்க நம்ம அஞ்சுன்னு போட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு. ஏன்னா நம்ம வந்து புக் வேல்யூக்கு வந்து நம்ம ஃபைவ் அப்படின்னு நம்ம ஃபைவ் டைம்ஸ் அப்படின்னு நம்ம போடுவோம். ஃபைவ் எக்ஸ் போடும்போது ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு அந்த ரேஞ்சு வர்றதுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்கு. இதுவும் ஒரு பாசிட்டிவா லாங் டேர்முக்கு நமக்கு கிடைக்கக்கூடியது. ப்ரொவைடட் கம்பெனி நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணுங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதே மாதிரி பிஇ நமக்கு பார்த்தோம்னா பத்தொம்போது இருக்கு, அஃபோர்டபிலிட்டியில இருக்கிறதுனால சப்சிக்வெண்ட்டாக ஸ்கோப் இருக்கு அப்சைட் மூமெண்ட் இபிஎஸ்ல கொடுத்தாங்கன்னா. இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணுவோம். அறுபது இப்போ கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம், அதை ஆவரேஜ் பண்ணும்போது பதினஞ்சுன்னு இருக்கு. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் இபிஎஸ் எஸ்டிமேஷன்.
இப்போ இதை வந்து நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆகக்கூடியதோட கம்பேர் பண்ணும்போது புள்ளி ஏழு கம்மியாக இருக்கு. அப்போ நமக்கு வந்து இந்த இடத்துல என்ன ஆகுதுனாக்க ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக இருக்குது, ஸ்டாக்னேட் ஸ்டாக்னேஷன் பொசிஷன் இல்லாட்டி ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக இருக்குது. அதனால பாயிண்ட் செவனுக்கு உண்டான அளவுக்கு கரெக்ஷன் கொடுத்துட்டு திருப்பி அதே நிலைக்கு வந்து நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது நம்ம வந்து பேட்டர்ன் பார்த்தோம். மார்ச் மாசத்துக்கு உண்டான ரிஃப்ள ரிசல்ட்டை தான் வந்து ஜூன் மாசத்துக்கு மோஸ்ட்லி ரிஃப்ளெக்ட் ஆகுது. அப்போ அதே சுச்சுவேஷன் வருது அப்படின்னு சொன்னாக்க இந்த மாதிரி ஃபிஃப்டீன் பாயிண்ட் சிக்ஸோ ஃபிஃப்டீன் பாயிண்ட் செவனோ இல்லாட்டி ஒரு பாயிண்ட் ஒன் கூட குறையவோ இருந்தது அப்படின்னு சொன்னாக்க இது ஸ்டாக்னேட் ஆகும். அதனால இப்ப இருக்கக்கூடிய அதே பொசிஷன்லயே அவன் வந்து அந்த பாயிண்ட் செவனுக்கு உண்டான கரெக்ஷனை மாத்திரம் கொடுத்துட்டு லேசா போயிட்டு திருப்பி அதே இடத்துல வந்து நின்றுட்டு இருப்பான். ஆக்சுவல் ரிசல்ட் இந்த எஸ்டிமேஷனை பீட் பண்ணுச்சு அப்படின்னு சொன்னா அப்சைட் மூமெண்ட்டுக்கான வாய்ப்பு இருக்கும். பீட் பண்ணாம ஃபெயிலியர் ஆகி கீழே அதை காட்டிலும் பெர்ஃபார்மன்சஸ் கீழே வந்துருச்சு அப்படின்னு சொன்னாக்க திருப்பி கரெக்டிவ் ட்ரெண்டை இது கண்டினியூ பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. எந்த சைட் மூவ் ஆகுறாங்கிறது ஆக்சுவல் ரிசல்ட்ல தான் நம்மளால ஓரளவுக்கு ஜட்ஜ் பண்ண முடியும். இவன் வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் இந்த ஆவரேஜ் ரிசல்ட்டையே அவன் மீட் அவுட் பண்றான் அப்படிங்கிற பொசிஷன் அந்த மாதிரியான ஒரு சூழல்ல இது வந்து நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி எட்டுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ரெண்டு அப்படிங்கிற லெவலுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இதோட மிட் பாயிண்ட் ஆயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஒன்னு. எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலால நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம். மார்க் பண்ணும்போது இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது, நான் எஸ் த்ரீல இருந்து பிபி பிரேக் பாயிண்டோடைய ஜோன் வரைக்கும் நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். முதல்ல ப்ரைஸை ஓவர் வியூ பார்த்துருவோம். எஸ் த்ரீ எழுநூத்தி அறுபத்தி ஏழுல இருந்து எழுநூத்தி எழுபத்தி மூணு, எஸ் டூ ஆயிரத்தி நாற்பத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி ஐம்பத்தி நாலு, எஸ் டூ எஸ் ஒன் உடைய மிட் பாயிண்ட் ஆயிரத்தி இரநூத்தி ஒன்பதுல இருந்து ஆயிரத்தி இரநூத்தி பதினேழு, எஸ் ஒன் ஆயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஆறு. பிபி பிபினா பிரேக் பாயிண்ட், அதோட ஜோனோடைய பாட்டம் பிரைஸ் ரேஞ்சு ஆயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ரெண்டுல இருந்து ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு, பிபி ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி நாலுல இருந்து ஆயிரத்தி எண்ணூத்தி அஞ்சு, பிபியோட டாப் அதோட பிரைஸ் ரேஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஏழு. இவன் அப்சைட் மூவ்மெண்ட் ஏற்கனவே ப்ரீவியஸ் நம்ம பார்த்த மாதிரி தொண்ணூறு அதை நோக்கி இவன் பயணமாக ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னு சொன்னா ஆர் ஒன்னு டச் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதுக்கான வாய்ப்பு இருக்கான்னாக்கா இவன் பெர்ஃபார்மன்சஸ் எப்படி கொடுக்கணுமோ அப்படி கொடுத்தான்னா வாய்ப்பு இருக்கும். இப்ப இருக்கக்கூடிய இந்த குவார்டர்ல அப்படின்னு சொல்லும்போது இந்த சைடு குவார்டர்ல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச்சுங்கிறது கரெக்டா அவன் என்ன பண்ணியிருக்கிறான்னா எஸ் டூ அப்புறம் வந்து இந்த மிட் பாயிண்ட் இந்த ரேஞ்சுக்குள்ளேயே தான் சுத்திக்கிட்டு இருக்கிறான். இதை மேல உடைக்கணும் அப்படின்னு சொன்னாலும் நமக்கு ஆவரேஜ் சப்போர்ட் பண்ணல. கீழே உடைக்கணும் அப்படின்னு சொன்னா அந்த பாயிண்ட் செவனுக்கு உண்டான கரெக்ஷன் வரைக்கும் வந்துட்டான். இப்ப ஆக்சுவல் ரிசல்ட் மாத்திரம் நல்லா மேல கொடுத்தான்னா எஸ் ஒன் வரைக்கும் இந்த குவார்டருக்கு நம்ம எதிர்பார்க்கலாம். நல்லா அதிரி புதிரியா கொடுத்தான்னா அதுக்கப்புறம் உடைச்சு அது கொஞ்சம் நல்லா புல்லிஷ் ட்ரெண்ட் கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இது வந்து ப்ரீவியஸ் ஹைட், இதோட வருஷம் நம்ம பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர்ல வச்ச ஹைட்டு இது வந்து அப்படியே கீழே கரெக்ஷன் எடுத்திருக்கிறான். இப்போ இதை உடைக்கணும் அப்படின்னு சொன்னால் அவன் எழுபதை தான் எழுபதுங்கிற ரீஜனுக்குள்ள வரும்போது தான் இதை உடைச்சு மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அதனால இந்த குவார்ட்டருக்கு எஸ் டூ அந்த மிட் பாயிண்ட்டுங்கிற ரேஞ்சுக்குள்ளே சுற்றிட்டு இருந்துட்டு ஆக்சுவல் ரிசல்ட்டு நல்லா வந்தான்னா எஸ் ஒன்னுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது ஒரு பார்வை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.